எந்த செய்தியை பார்த்தாலும் கொள்ளை, கொலை, லஞ்சம், ஊழல், கற்பழிப்பு, அது இது, அதுக்கு வேற கஞ்சா வேற.
தாத்தா
சிக், இந்த சின்ன படியில வந்து பழக்கிற பழக்கம்தான் இப்ப எல்லாம் வளர்ந்து தலை விரிச்சா ஆடுது. சின்ன வயசுல தண்டிச்சு வளர்க்கணும், அப்படி வளர்க்குறேல.
தாத்தா
என்னப்போ
தாத்தா என்ன மிக்சர் வேணும் தாத்தா, நூறுரூவா தாரீங்களே.
என்ன ராசா?
மிக்சர் சாப்பிடணும் போல இருக்கு தாத்தா.
அம்மா சமைச்சு வச்சுக்கிற சோறை சாப்பிட்றா, இந்த கடையில வாங்கி சாப்பிடாது எதுவுமே, உடம்பு கூடாது. இந்த தாத்தா பார், இத்தனை வயசுல எவ்வளோ சும்மா இல்லாம ஜங் மாதிரி இருக்கிறாண்டு. வீட்டு சாப்பாடு சாப்பிடுங்க.
சோறு அங்க அம்மா காய்ச்சி வச்ச சோறு எல்லாம் உப்பும் புளியும் வாங்கிடக்கு தாத்தா. நூறுரூவா தாரீங்களே.
சரி, இன்றைக்கு மட்டும் நூறுரூவா தாரேன்னு இனிமே கேட்கக்கூடாது, சரியா? இந்த பேச நான் ம் ஆ கடைக்கு போன மிச்சம் கிடக்கு. இந்தா, வேற எதுவும் வேண்டக்கூடாது, வேற எதுவும் வேண்டக்கூடாது, மிக்சர் மட்டும்தான் வாங்கணும், சரியா? இந்தா.
Thank you தாத்தா. ஜாலி, இந்த மிக்சர் வாங்கலாம். Thank you தாத்தா.
வேலைக்கு வரணும், வெயில் அரிக்குது, வேலைக்கு வீடு வந்து சேர சொல்லி கிடக்கு. அம்மாட்ட அப்புறம் நான் தான் பேச்சு வாங்கணும். டே டே டே, இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா, வந்துட்டு போ, வந்துட்டு போருக்கா.
என்ன தாத்தா? ஐயோ, நூறுரூவா திருப்ப வாங்க போறோம். என்ன தாத்தா?
இதுல நூறுரூவாடாக்கு சு சுந்தரலிங்கத்தில் கடையில் போயிட்டு, சரியா, நூறுரூவாக்கு சுருட்டு, முருகேசுக்கு சுருட்டுன்னு சொன்னா தருவார், வாங்கிட்டு வா. இந்த
சரி தாத்தா, வாங்கிட்டு வரேன். நூறுரூவாக்கு வாங்கிட்டு வர்றது
சொல்லு, இருந்தாலும் தெரியும்.
சரி,
ஜாலி. என்றா அதுக்கடையில வந்துட்டேன். சுருட்டு இல்லையா கடையில?
தாத்தா,
இந்த நூறுரூவாவில எந்த நூறுரூவாக்கு மிக்சர் வாங்குறது, எந்த நூறுரூவாக்கு சுருட்டு வாங்குறது, அதை நான் மறந்துட்டேனே. அட பாவி, நீங்களே சொல்லுங்க, இதுல எந்த நூறுரூவாக்கு மிக்சர் வாங்குறோம், எந்த நூறுரூவாக்கு சுருட்டு வாங்குறது?
ஏண்டா மனசுல போட்டு சாடிக்கிறீர்கள்? ரெண்டுமே நூறுரூவா தானேடா. சரி, விளக்கையில் இருக்கிற நூறுரூவாக்கு மிக்சரையும் இடக்கையில் இருக்கிற நூறுரூவாக்கு சுருட்டையும் வாங்கிட்டா போ. உங்களை வச்சு உம்மா என்னன்னு தான் மேய்க்கிறாங்களோ தெரியும் அவங்கள வச்சு.
சப்பா என்ன வெயிலடா. மருமகன் எங்க அவளுக்கிட்ட
கடைக்கு போறேன் மாமா.
பள்ளிக்கூடம் விடையில இன்னும் பள்ளிக்கூடம் போயிலையே?
பள்ளிக்கூடம் அங்க ஒன்று பாடமே நடக்காது, அதான் நான் பள்ளிக்கூடம் போயில. இப்போ அதெல்லாம் திட்டாதீங்க.
பொய் சொல்லாத, உண்மையே சொல்லு. எங்க போற சொல்றா.
எப்போ அதான் திட்டுறீங்க? இப்போ தெரியுமா பள்ளியில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு? நான் பள்ளிக்கூடம் போயில பசிக்குதான் மிக்சர் வாங்க போறேன். எதுக்கு எடுத்தாலும் அடிக்கிறீங்க. தாத்தா தான் சுருட்டு வாங்க விட்டவர். வேணா நீங்க தாத்தார போய் கேளுங்க பாப்போம்.
சுருட்டு வேண்டவா? எத்தனை வயசு உனக்கு சுருட்டு வேண்ட? எத்தனை வயசு? உண்மையை சொல்லு. யாருக்கு சுருட்டு சொல்றா? யாருக்கு சுருட்டு?
அடிக்காத மாமா.
தாத்தாக்கோ? தாத்தாக்கு விட்ட வேலை இல்லை, அவரால் போயிடாத. வா வா இன்றைக்கு வாடா. தாத்தா கொடுக்குற கூட நீ திருந்துவ வான்னு சொல்லி போட்டேன். உங்களுக்கு வயசுதான் கூடவே தவிர அறிவு கொஞ்சம் கூட இல்லை. சின்ன பிள்ளைத்தன விளையாடி கொண்டு இருக்கிறியா?
பொர்றா பொர்றா, எதுக்கு வந்தோடனே பேசுற? உள்ளுக்குள்ள வந்தா கொம்மா பேசுற, வந்து நீ பேசுற. நான் பேச்சு வாங்க வைக்கிற இருக்கிற நீங்க. ஆ சொல்லு, என்ன விஷயம் உண்டு?
என்னவோ அவன் என்னது கடைக்கு விட்டு நீங்கள்? ஆ அவனை என்னது கடைக்கு விட்ட நீங்கள்? பழுதாக்குங்கோ. சின்ன பிள்ளைல கடைக்கு விட்டு சுருட்டு வந்து மண்ணாங்கட்டி விட்டு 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 பழுதாக்குங்கோ. புறா பேசுங்கோ. அவன் சுருட்டு இப்போ சின்ன வயசுல சுருட்டு குடிக்கிறான், கோழி அடிக்கிறான், கஞ்சா குடிக்கிறான், பேசுங்கோ. யார் பழக்கினது? ஆ யார் ஆரம்பத்துல பழக்கினது? நீங்க தானே. திருந்துங்க முதல்ல. ஏன் பள்ளிக்கூடம் போயில கேட்டு நீங்களே? ஏன்டே அவன் பள்ளிக்கூடம் போயில? ஆ எதுக்கு பள்ளிக்கூடம் போயில அவன் இன்றைக்கு? நாளைக்கு எக்ஸாம் அது தெரியுமா உங்களுக்கு?
பேசினது கோவிக்காதீங்க சரியா? நான் அவன் எதிர்காலத்துக்கு தான் சொல்றேன் வந்து. இது தாத்தாக்கு மட்டும் சொல்லல, பாக்குற எல்லாருக்கும் தான் சொல்றேன் வந்து. உங்களோட கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், சின்ன வயசுல சின்ன பிள்ளையில வந்து இந்த போதை பொருள்கள், இந்த வெத்திலை பாக்கு, சுருட்டு, சின்ன பிள்ளையில தொடக்கூட விடாதீங்க.